பண்ணையெல்லாம் பொன் கொழிக்கச் செய்திடுவோம், அதில் பன்மடங்கு உற்பத்தியை பெருக்கிடுவோம். பண்ணையெல்லாம் பொன் கொழிக்கச் செய்திடுவோம், அதில் பன்மடங்கு உற்பத்தியை பெருக்கிடுவோம்.
உழவர் உலகம்.
கண்மணி வல்லல் மணியை வளர்த்திடவே நாளும் கருத்துரைக்கும் ஒலிபரப்பை கேட்டிடுவோம். கண்மணி வல்லல் மணியை வளர்த்திடவே நாளும் கருத்துரைக்கும் ஒலிபரப்பை கேட்டிடுவோம்.
நெல் சாகுபடி தொழில்நுட்பங்கள் தொடர் நிகழ்ச்சி.
யாரு? வெண்பாவா வந்திருக்கிறது? இன்னைக்கு இடி மின்னலோட மழை பெய்ய போகுது போல இருக்கே.
ஏன் செல்வி அப்படி சொல்ற?
என்னைக்கும் சொன்ன நேரத்தை தாண்டி வர்ற பிள்ளை இன்னைக்கு இம்புட்டு சீக்கிரம் வந்திருக்கே, அதான் சொன்னேன்.
என்ன ஏதாச்சும் சொல்லலனா உனக்கு பொழுதே போகாதே.
சரி சரி, கோச்சிக்காத. இந்தா பிள்ளை, இந்த கடலையே சாப்பிடு. ஆமா, எப்படி இம்புட்டு சீக்கிரமா வந்த? உனக்கு தான் ஒன்னு மாத்தி ஒன்னு ஏதாச்சும் வேலை இருந்துகிட்டே இருக்குமே.
சரியாதான் சொல்ற. செடிகளுக்கு தண்ணி பாய்ச்சி பூக்களையும் பறிச்சு முடிச்சிட்டு இங்க கிளம்பலான்னு நினைச்சப்போ கால்நடைகளுக்கு தீவனம் வைன்னு அம்மா சொல்லிட்டாங்க. சரி, அது முடிஞ்சதும் கிளம்ப நினைச்சா காய போட்ட துணிகளை எடுக்க வேண்டியதாயிடுச்சு. அப்பதான் அண்ணன் வண்டியில எங்கேயோ கிளம்புனாரு. சரி, துணிகளை பிறகு எடுக்கலான்னு சொல்லிட்டு அண்ணனோடய கிளம்பி வந்துட்டேன். செல்வி, கடலை ரொம்ப நல்லா இருக்கு.
நல்லா இருக்கா? இருப்புள்ள, இன்னும் கொஞ்சம் எடுத்துக்கிட்டு வரேன்.
இன்னும் எடுத்துட்டு வரியா? இப்படி சாப்பிட்டுட்டே இருந்தா எப்ப கிளம்புறது? நேரமாயிடுச்சு பாரு.
அட, நான் உனக்கு சொல்லவே மறந்துட்டேனே, இன்னைக்கு நாம விவசாய கூட்டத்துக்கு போகல.
போகலையா? ஏன் செல்வி? அதை விட முக்கியமான வேலை என்ன இருக்கு?
வெண்பா, நம்ம மரகதம் கூட்டத்துக்கு போயிருக்காங்க. அங்க மக்கள் கூட்டம் ரொம்ப அதிகமா இருக்குன்னு இப்பதான் போன்ல தகவலை சொன்னாங்க.
கூட்டம் அதிகமா இருக்கா? அப்ப என்ன பண்றது?
அதனால நம்ம வீட்ல இருந்தே கூட்டத்துல சொல்ற தகவல்களை கேட்டு தெரிஞ்சுக்க போன்ல ஏற்பாடு செய்யறதா சொன்னாங்க மரகதம்.
அப்படின்னா நாம இங்க உட்கார்ந்துட்டே கூட்டத்துல சொல்ற விவரங்களை கேட்க போறோமா?
ஆமா, இரு இரு, போனை எடுத்துக்கிட்டு வரேன்.
அப்படியே கடலையும் எடுத்துட்டு வா செல்வி, சாப்பிட்டுக்கிட்டே விவரங்களை கேட்போம். ஆமா, இன்னைக்கு எதை பத்தின தகவல்களை நம்ம தெரிஞ்சுக்க போறோம்?
நெல்லில் அறுவடை பின்சார் தொழில்நுட்பங்கள் பத்தின விவரங்களை திரூர் வேளாண்மை அறிவியல் நிலைய பேராசிரியர் முனைவர் R. Akila அவங்க எடுத்து சொல்ல போறாங்க. கேட்டுப்போமா?
நெற்பயிரானது தமிழ்நாட்டில் ஒரு மிக முக்கியமான பயிராகும். நம்மளுடைய முக்கியமான உணவு பார்த்திங்கனாக்கா அரிசியாகும். ஸோ இதை வந்து அறுவடைக்கு பின்னாடி நம்ம வந்து நெல் பயிரை வந்து அதை என்னென்ன பாதுகாக்கணும், அப்புறம் எப்படி மதிப்பு கூட்டி அதை ஒரு நல்ல வருமானத்தை பார்க்க முடியும் அப்படிங்கிறத பற்றி சொல்ல போகிறேன். இப்போ பார்த்திங்கன்னா நெல் அறுவடை செய்த பிறகு அதை நம்ம சரியாக கையாளாமல் விட்டோம்னாக்கா தரம் இழந்து போயிடும். அதுக்கப்புறம் பொருளாதார இழப்பும் ஏற்படலாம். அதனால் அறுவடை பின் தொழில்நுட்பங்களை பயன்படுத்தி நம்ம வந்து மதிப்பு கூட்டல் செய்தால் நமக்கு வந்து வருமானம் அதிகரிக்கும். இப்போ அறுவடை பின் தொழில்நுட்பம் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா உலர்த்துதல். இப்போ அறுவடை செய்த நெல்லோட ஈரப்பதம் பார்த்தீங்கன்னாக்கா 20 to 24% வரைக்கும் ஈரப்பதம் இருக்கும். இதை வந்து நம்ம வந்து 12 to 14% ஈரப்பதத்திற்கு குறைத்து உலர்த்த வேண்டும். இப்போ உலர்த்துதல் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா இயற்கை முறையில், அதாவது வெயிலில் வந்து நம்ம உலர்த்தலாம், அல்லது வந்து மெக்கானிக்கல் ட்ரையிங் இயந்திரம் மூலமாக நாம் வந்து உணர்த்தலாம். அதுக்கப்புறம் உலர்த்தி முடிச்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம வந்து அதை க்ளீன் பண்ணணும். அதுக்கப்புறம் வந்து கிரேட் பண்ணணும். க்ளீன் பண்ணுறது அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா தூசி, குச்சி, சிறிய கற்கள், கழிவு இதெல்லாம் வந்து நம்ம நீக்கிடணும். அதுக்கப்புறம் பார்த்திங்கனாக்கா நெல் வந்து அதோட தரத்துக்கேற்ப வெவ்வேறு அளவுகளாக பிரிக்கப்பட்டு அதுக்கப்புறம் நம்ம தரமதிப்பு பண்ணணும். அதுக்கப்புறம் வந்து சேமிக்கணும். முறையாக நமக்கு சேமிக்கப்படலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா பூச்சி, பூஞ்சைகள் இதெல்லாம் வந்து இதனால் பாதிக்கப்படும். அதுக்கேற்றவாறு நம்ம பார்த்திங்கனாக்கா கொள்கலனில் வந்து சேமிக்கணும். இப்போ பார்த்திங்கன்னா air tight container, air tight storage அல்லது பிளாஸ்டிக் பைகள் அல்லது மெட்டல் ட்ரம்மு போன்றவற்றை பயன்படுத்தி நம்ம வந்து அதை ஸ்டோரேஜ் பண்ணலாம். இப்போ அது இல்லாமல் பார்த்திங்கனாக்கா பூச்சி கட்டுப்பாட்டுக்கு பார்த்திங்கனாக்கா ட்ரிபிள் லேயர் ஸ்டோரேஜ் வந்து பயன்படுத்தலாம். இந்த மாதிரி நெல்லை வந்து நம்ம சேமிச்சுக்கலாம். நெல்லை சேமித்ததுக்கப்புறம் நாம் அதை தரத்துக்கேற்ப வந்து பிராண்ட் பண்ணி நம்ம வந்து விற்பனை செய்யலாம். இப்போ வந்து நெல்லை வந்து முடிஞ்சாச்சு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இதில் வந்து வேல்யூ அடிஷன், நெல்லை வந்து எப்படி மதிப்பு கூட்டுறது அப்படிங்கிறத பற்றி நம்ம பார்க்கலாம். இப்போ நெல்லை வந்து நெல்லாக விற்பனை பண்ணால் அதுக்கு ஒரு விலை கிடைக்கும். அதே சமயத்தில் வந்து நம்ம வந்து அதை நெல்லை வந்து அரிசியாக்கி பச்சரிசி, புழுங்கல் அரிசின்னு பார்த்தா அதுக்கு ஒரு விலை கிடைக்கும். அதுக்கப்புறம் பார்த்திங்கனாக்கா அரிசியை கொண்டு நாம் சில பதார்த்தங்கள் மதிப்பு கூட்டி அதை விற்பனை செய்கிறப்ப நமக்கு அதுக்கு ஒரு சரியான வந்து விலை கிடைக்கும். ஸோ விவசாயிகள் வந்து இதில் தங்களுக்கு வந்து எது சௌகரியமாக இருக்கோ அதை பயன்படுத்தி நாம் வந்து மதிப்பு கூட்டி விற்றோம்னாக்கா நமக்கு வந்து ஒரு வருமானமும் பெருகும். இப்போ நம்ம வந்து நெல்லில் என்னென்ன மதிப்பு கூட்டலாம் அப்படிங்கிறத பற்றி நம்ம பார்ப்போம். அரிசியானது ஒரு நிலையான உணவாக உலகத்தில் பார்த்தீங்கன்னாக்கா 50% மக்கள் வந்து நெல்லை வந்து உட்கொள்கிறாங்க. முக்கியமாக பார்த்தீங்கன்னாக்கா ஆசியாவில் வந்து அரிசியை வந்து 80% மக்கள் நீரில் வேக வைத்து சாதம் மாதிரி மாற்றி உண்றாங்க. இதை வந்து பருப்பு, காய்கறிகள், மீன் அல்லது மாமிசத்தோடு வந்து உண்றாங்க. இப்போ பார்த்தீங்கன்னாக்கா இந்தியாவில் வந்து பல வகையான பதார்த்தங்கள் அரிசியில் வந்து மசாலா வகையோடு சேர்த்து வந்து ப்ரிப்பேர் பண்ணுறாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா மதிப்பு கூட்டல் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா அவல், பொரி, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா புளிக்க ஊற்றி தயாரிக்கப்படும் இட்லி, தோசை, அதுக்கப்புறம் ரெடிமேட் இட்லி மாவு, ரெடிமேட் தோசை மாவு, இது மாதிரியெல்லாம் வந்து நம்ம வந்து பண்ணலாம். இப்போ வந்து அரிசி உற்பத்தி குறைவாகவும் விலை அதிகமாகவும் இருக்கிறனால அரிசி ஆலைகள் வந்து குறைந்த அளவே தான் இருக்குது. அதனால் வந்து நம்ம வந்து அரிசியை வந்து பயன்படுத்தி இந்த மாதிரி பொருட்கள்லாம் நாங்கள் தயாரிக்கிறப்ப வந்து பார்த்திங்கனாக்கா விவசாயிகளுக்கு வந்து ஒரு நல்ல வருமானம் கிடைக்கும். நெல்லிலிருந்து அரிசி ஆக்குறப்ப என்னென்ன பொருட்கள் கிடைக்குது அப்படின்னா தவிடு, உமி, இதெல்லாம் வந்து இதர பொருட்கள். அப்புறம் வைக்கோல் பார்த்திங்கனாக்கா நமக்கு வந்து கால்நடை தீவனமாக வந்து பயன்படுத்துகிறோம். இப்போ வந்து அரிசியில் வந்து அதனுடைய மூலக்கூறு மற்றும் அதனுடைய மரபு வந்து அதனுடைய சுற்றுச்சூழல் சார்ந்தே வந்து அமைகிறது. இப்போ பார்த்திங்கன்னா அரிசியில் வந்து முளைப்பகுதி, மேல் உரைப்பகுதி, அதனுள் அடுக்கு பகுதியில் அரிசியில் உண்ணும் பகுதியை விட மற்ற சத்துக்கள் வந்து அதிகமாக இருக்குது. அதே சமயத்தில் வந்து விட்டமினும் அதிகமாக இருக்குது. ஆனால் அரிசியை உடைக்கும் போது உமியில் இருந்த சத்துக்கள் வந்து வீணாகின்றன. ஸோ இந்த அரிசியில் வந்து மாவு சத்து பார்த்திங்கனாக்க 72 to 75% வந்து இருக்குது. ஸோ அந்த அரிசியில் இருக்கிற அந்த உமி இருக்குது பார்த்தீங்களா, உமியில் வந்து சில அந்த அதை ப்ராசஸ் பண்ணுறப்ப அந்த உமியிலே வந்து நமக்கு வந்து விட்டமின்ஸ் இதெல்லாம் இருக்குது. ஸோ இதையும் நாம் வந்து சரியான முறையில் வந்து நம்ம பதப்படுத்தி விற்பனை செய்யலாம். இப்போ அரிசியை பதப்படுத்தல் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா புழுங்க வைத்தல். புழுங்க வைத்தல் என்பது நீரின் வெப்பநிலையை சமன் செய்து காய வைத்து பின்பு ஆலையில் அரைத்து எடுக்கிறதாகும். பழங்காலம் தொட்டே இந்த முறையான வந்து நமக்கு வந்து பின்பற்றிட்டு வர்றோம். இம்முறையில் வந்து பார்த்திங்கனாக்கா இந்தியாவில் வந்து 50% நெல் வந்து இந்த மாதிரி வந்து பயன்படுத்தப்படுகிறது. இதில் பார்த்தீங்கன்னாக்கா 3 முக்கிய படிநிலைகள் இருக்குது. என்னென்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு இப்போ வந்து நெல் எடுத்துக்கிட்டிங்கன்னா பார்த்தீங்கன்னாக்கா சுத்தம் செய்தல். இது பழங்கால முறையில் எப்படி பண்ணுறாங்க அப்படின்னாக்கா சுத்தம் செய்தல், அதுக்கப்புறம் நீரில் வந்து ஊற வைப்பாங்க 8 மணி நேரம், அதுக்கப்புறம் வடிகட்டிட்டு அதுக்கப்புறம் ஆவியில் வந்து ஒரு 20 நிமிஷம் வந்து வேக வைப்பாங்க. பிறகு ஒரு 3 மணி நேரம் வந்து உலர வைத்தல். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு மிதமான வெப்பநிலையில் திரும்ப வந்து 1 மணி நேரம் வச்சுட்டு அதுக்கப்புறம் 2 to 3 மணி நேரம் வந்து சூரிய ஒளியில் வந்து உலர வைக்கணும். இது உலர வைக்கிறப்ப நமக்கு வந்து 14% வந்து ஈரப்பதம் இருக்கிற அளவுக்கு நம்ம பார்த்துக்கணும். இப்போ லேட்டஸ்ட்டு வந்து பார்த்திங்கனாக்கா நெல்லை வந்து சுத்தப்படுத்திட்டு ஊற வைத்தல் வந்து 3 மணி நேரம். 3 மணி நேரம்னாக்கா அதில் வந்து பார்த்திங்கனாக்கா நம்ம வந்து 70 டிகிரி வந்து வெப்பநிலையை வந்து மெயின்டைன் பண்ணுறோம். அதுக்கப்புறம் வடிகட்டுதல், அப்புறம் ஆவியில் வேக வைத்தல் அடுத்த ப்ராசஸ்ஸு. அதுக்கப்புறம் வந்து நிழலில் வந்து உலர்த்துதல். இது வந்து 2 முதல் 4 மணி நேரம் வரைக்கும் நிழலில் உலர்த்திட்டு அதுக்கப்புறம் உலர வைத்தலப்ப வந்து நம்ம 16% ஈரப்பதம் இருக்கிற மாதிரி வந்து பார்த்துக்கணும். புழுங்க வைப்பதனால் ஏற்படும் நன்மைகள் அப்படின்னு என்னென்னு பார்த்துட்டிங்கனாக்கா, இப்போ புழுங்க வைப்பதனால வந்து அரிசியோட தன்மை வந்து உறுதியாகுது. அப்புறம் அரிசி ஆலையில் வந்து நம்ம அரைக்கும் போது வந்து அரிசி வந்து உடையிறது வந்து கம்மியாகும். அதுக்கப்புறம் வந்து பூச்சி மற்றும் வண்டுகள் அரிசி கடினத்தன்மை கொண்டுள்ளதை கடிக்க வந்து கடினமாக இருக்கும் அந்த இது. அப்புறம் பச்சை அரிசியை விட புழுங்கல் அரிசியில் கஞ்சியில் வெளியேற்றும் திடப்பொருட்களின் அளவு வந்து குறைவாக இருக்கும். இப்போ நீங்கள் வந்து பச்சை அரிசி புழுங்கல் அரிசி போட்டு வடிக்கிறப்ப பார்த்தீங்கன்னாக்கா புழுங்கல் அரிசியில் வந்து திடப்பொருள் வந்து கம்மியாக இருக்கும். ஆனால் பச்சரிசியில் வந்து உங்களுக்கு அதிகமாக இருக்கும். ஆலையில் அரைக்கப்படும் புழுங்கல் அரிசியில் பச்சை அரிசியை விட வந்து விட்டமின் பி விட்டமின் வந்து உங்களுக்கு வந்து அதிகமாக இருக்குது. இப்போ வந்து புழுங்கல் அரிசியை நாம் கழுவும் போதும் சமைக்கும் போதும் பி விட்டமின் இழப்பானது பச்சை அரிசியை விட வந்து குறைவாக இருக்கும். பச்சரிசியில் வந்து இழப்பு வந்து அதிகமாக இருக்கும். விட்டமின் நீலக்கரை விட்டமின் வந்து அதிகமாக இருக்கும். பட் புழுங்கல் அரிசியில் வந்து குறைவாக இருக்கும். சமைத்த புழுங்கல் அரிசியானது ஒட்டுதல் தன்மை குறைவாகவும் கஞ்சி பசை இல்லாமலும் இருக்கும். இந்த பிசு பிசுப்புன்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அது வந்து அதில் வந்து அதிகமாக இருக்கும். பச்சரிசியில் இது வந்து குறைவாக இருக்கும். புழுங்கல் நெல்லில் அரைக்கும் பொழுது வெளியேற்றப்படும் தவிடு, இப்போ வந்து அரிசியில் அரைக்கிறப்ப தவிடு வந்து வெளியேற்றப்படும் போது 25 to 30% வந்து எண்ணெய் சத்து இருக்கும். பச்சரிசியில் வந்து பார்த்திங்கனாக்கா 10 to 12% தான் இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா புழுங்கல் அரிசி தவிடானது பச்சரிசி தவிடை விட நீண்ட நாள் நிலைப்புத்தன்மையுடன் இருக்கும். இப்போ இதே இது வந்து ஒரு நெகட்டிவ் அப்படின்னு பார்த்துட்டிங்கனாக்கா பச்சரிசியை விட புழுங்கல் அரிசியில் வந்து நிறம் வந்து கொஞ்சம் அடர்த்தி வந்து அதிகமாக இருக்கும். பழங்கால முறையில் தயாரிக்கப்படும் புழுங்கல் அரிசியில் தேவையில்லாத மணம் இருக்கும். அதே சமயத்தில் அரிசி சமைக்கும்போது ஒரே வெப்பநிலை மற்றும் நய அமைப்பு உடைய பச்சரிசியை விட புழுங்கல் அரிசிக்கு நீண்ட நேரம் தேவைப்படுகிறது. பச்சரிசியில் வந்து சீக்கிரம் வந்து புழுங்கல் அரிசி வந்து கொஞ்சம் நேரம் தேவைப்படும். பழங்கால முறையில் நீண்ட நேரம் ஊற வைப்பதனால் மைக்கோடாக்சின் உண்டாகி உடலுக்கு வந்து சில சமயம் வந்து தீங்கு விளைவிக்கும் இது புழுங்கல் அரிசி. அப்புறம் பார்த்திங்கன்னா நெல் சூடுபடுத்தப்படுவதால் இயற்கை உள்ள ஆன்டி ஆக்சிடென்ட் வந்து கொஞ்சம் வந்து குறைஞ்சி போகுது, அழிஞ்சு போயிடுது. அப்புறம் புழுங்கல் அரிசியை வந்து நம்ம வந்து நெடுநாள் வந்து சேமிக்கிறப்ப பார்த்திங்கனாக்கா ஒரு சிக்கு வாடைன்னு சொல்லுவாங்க பார்த்திங்களா, எண்ணெய் சிக்கு மணம் வந்து ஏற்படுகிறது. பட் இது வந்து பச்சரிசியில் வந்து அந்த மாதிரி கிடையாது. புழுங்கல் அரிசியில் வந்து நம்ம பட்டை தீட்டும் போது வந்து அதிக சக்தி வந்து தேவைப்படுது. புழுங்கல் அரிசியில் சில சமயம் வந்து பட்டை தீட்டப்படும் போது வந்து இயந்திரத்தில் அடைப்பு ஏற்படுகிறது. புழுங்கல் அரிசி தயாரிப்பதற்கு வந்து தனி முதலீடு வந்து தேவைப்படுகிறது. பட் பச்சரிசியில் வந்து இந்த மாதிரிலாம் இல்லை. இப்போ இந்த மாதிரி வந்து நெல் அறவே செஞ்சுட்டு அதுக்கப்புறம் வந்து நம்ம வந்து ஏர்டைட் கண்டெய்னரில் போட்டு நம்ம வந்து ஸ்டோரேஜ் பண்ணிக்கலாம் பட்டை தீட்டு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அரிசி மற்றும் அரிசியினால் உருவாக்கப்படக்கூடிய என்னென்ன பொருட்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இப்போ நவீன அரிசி ஆலைகள்லாம் வந்து என்னென்ன கிடைக்கும் உபப்பொருட்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா உடைந்த அரிசி, உமி மற்றும் தவிடு. இப்போ உடைந்த அரிசியானது அதிக அளவு உணவுப் பொருட்கள் தொழிற்சாலையில் வந்து மாவாகவும் குழந்தைகளுக்கு உணவு தயாரிக்கவும் இந்த உடைந்த அரிசியானது பயன்படுத்தப்படுகிறது. இந்த உடைந்த அரிசியிலிருந்து எடுக்கப்படும் கஞ்சி வந்து பெரும்பளவில் மருந்து தயாரிப்பிலும் ஜவுளித்துறை தொழிற்சாலைகளும் பயன்படுகிறது. அதுக்கப்புறம் அரிசி உமி, அரிசி உமியில் வந்து 38% செல்லுலோஸ் மற்றும் 32% வந்து லிக்னின் இருக்குது. உமியானது மறுசுழற்சி முறையில் பயன்படுத்தக்கூடிய எரிபொருளாக நம்ம பயன்படுத்தலாம். சுமார் ஒரு வருஷத்தில் உற்பத்தியாகக்கூடிய 80 மில்லியன் டன் உமியில் வந்து பார்த்திங்கன்னா 170 மில்லியன் பீப்பா எண்ணெய் தயாரிக்க பயன்படுகிறது. இப்போ வந்து அரிசி உமியில் பார்த்திங்கன்னா 22% சாம்பல் சத்து, 95% சிலிக்கா உள்ளது. அதிக அளவு சிலிக்கா உராய்வு பொருளாக பயன்படுத்தப்படுகிறது. அதிக அளவு உமி இந்தியாவில் எரிபொருளாக கொதிகலன்களும் வீட்டு தேவைகளுக்கும் நம்ம வந்து இதை பயன்படுத்தலாம். இப்போ நம்ம வந்து பாக்கெட் பண்ணி அரிசியாக்கி விற்பனை செய்தை விட இந்த மதிப்பு கூட்டி நாம் பண்ணுறப்ப நமக்கு வந்து வருமானமும் வந்து அதிகமாக கிடைக்கும்.
என்ன வெண்பா, நெல்லில் அறுவடை பின்சார் தொழில்நுட்பங்கள் பத்தின விவரங்களை திரூர் வேளாண்மை அறிவியல் நிலைய பேராசிரியர் முனைவர் R. Akila அவங்க எம்புட்டு தெளிவா எடுத்து சொல்லிட்டாங்கல்ல.
ஆமா, அறுவடைக்கு பிறகு எப்படி நெல்லை பதப்படுத்தி தூய்மைப்படுத்தணும், அதுக்கப்புறமா எப்படி தரம் பிரிச்சு பூச்சி தாக்காம பாத்துக்கணும்னு அருமையா சொல்லிட்டாங்க.
அது மட்டுமா, அரிசிய பதப்படுத்தும் நிலைகளை புரிய வச்சதோட அரிசியில இருந்து உமி, தவிடு, உடைஞ்ச அரிசி அப்படின்னு இதுலலாம் என்னென்ன சத்துக்கள் இருக்குன்னு இப்ப புரிஞ்சிருச்சு.
அரிசிய அரிசியா விக்காம மதிப்பு கூட்டிய பொருளா விற்பனை செய்யறதுனால அதிக லாபம் எடுக்கலாம் பாரு செல்வி.
கழனியில பாடுபட்டு உழைக்கிறதோட இது போல அதிக லாபம் எடுக்கிற வழிமுறைகளை நாம சரியா கடைபிடிக்கணும்.
நெசந்தான். அட, வண்டி சத்தம் கேக்குதே, எங்க அண்ணன் வண்டிதான். செல்வி செல்வி, நான் கிளம்புறேன், அண்ணனோடவே வீட்டுக்கு போயிடுறேன்.
ஆகட்டும் வெண்பா, போயிட்டு வா, அப்புறமா பார்க்கலாம். மத்திய அரசின் வேளாண் வளர்ச்சிக்கான பிரச்சார இயக்கம் குறித்து திரூர் வேளாண்மை அறிவியல் நிலைய திட்ட ஒருங்கிணைப்பாளர் பேராசிரியர் எஸ். பானுமதி அவர்கள் விடுக்கும் செய்தி.
விவசாய பெருமக்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். தற்பொழுது மத்திய அரசின் வேளாண் வளர்ச்சிக்கான பிரச்சார இயக்கம் நாடு முழுவதும் நடைபெற்று வருகிறது. இந்த பிரச்சார இயக்கம் மே மாதம் 29ஆம் தேதி ஆரம்பிக்கப்பட்டு ஜூன் 12ஆம் தேதி வரை 15 நாட்கள் நடைபெற உள்ளது. திருவள்ளூர் மாவட்டத்திலும் இந்த பிரச்சார இயக்கம் 29ஆம் தேதி மே மாதம் ஆரம்பிக்கப்பட்டது. முக்கியமாக வேளாண்மை அறிவியல் நிலைய விஞ்ஞானிகள், மத்திய உவர் நீர் ஆராய்ச்சி மைய விஞ்ஞானிகள், வேளாண்மை மற்றும் இதர துறை அலுவலர்கள் சேர்ந்து இந்த பிரச்சார இயக்கத்தில் கலந்து கொள்கிறார்கள். இந்த பிரச்சாரம் பல்வேறு இடங்களில் திருவள்ளூர் மாவட்டத்தில் ஒவ்வொரு நாளும் நடைபெற்று வருகிறது. ஒவ்வொரு நாளும் 6 கிராமங்கள் வீதம் 3 விஞ்ஞானிகள் கொண்ட 3 குழுக்கள் இந்த பிரச்சாரத்தை நடத்தி கொண்டு வருகிறது. இந்த பிரச்சாரத்தில் வேளாண்மை, தோட்டக்கலை, கால்நடை, மீன்வளம் தொடர்பான புதிய தொழில்நுட்பங்கள் குறித்த விழிப்புணர்வு கூட்டங்கள் நடைபெற்று வருகின்றன. இக்கூட்டங்களில் சொர்ணவாரி மற்றும் சம்பா பருவத்துக்கேற்ற உயர் விளைச்சல் நெல் ரகங்கள், தோட்டக்கலை பயிர்களில் புதிய ரகங்கள், பயிர் மேலாண்மையில் புதிய தொழில்நுட்பங்கள், பயிர் பூஸ்டர்கள், பூச்சி நோய் மேலாண்மை குறித்த உயர் தொழில்நுட்பங்கள், ஒருங்கிணைந்த பண்ணையம், இயற்கை மற்றும் உயிர்ம விவசாயம் மற்றும் மண்வளம் குறித்த விவரங்களை வேளாண்மை அறிவியல் விஞ்ஞானிகள், மத்திய உவர்நீர் ஆராய்ச்சி மைய விஞ்ஞானிகள், வேளாண்மை மற்றும் இதர துறை சேர்ந்த அலுவலர்கள் கலந்து கொண்டு விளக்கமளித்துக் கொண்டுள்ளனர். மேலும் இந்த பிரச்சாரத்தில் அரசு திட்டங்களான பிரதம மந்திரி கிசான் நிதி, பிரதம மந்திரி ஃபசல் பீமா யோஜனா, மண்வள அட்டை, வேளாண் கட்டமைப்பு நிதி, இயற்கை விவசாயம் போன்றவை குறித்தும் விழிப்புணர்வு ஏற்படுத்தப்பட்டு வருகிறது. மேலும் ட்ரோன் மூலம் உரம் மற்றும் பூச்சி தெளிப்பு செயல் விளக்கமும் நடத்தப்பட்டு வருகின்றது. ஜூன் 12ஆம் தேதி வரை நடைபெறும் இந்த கூட்டங்களில் விவசாயிகள் அனைவரும் கலந்து கொண்டு பயன்பெற வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம்.
காலமெல்லாம் கழனியிலே வேர்வை சிந்துற விவசாயி, சோலைக்குயில் பாடுறனே உனக்காக ஒரு சேதி. காலமெல்லாம் கழனியிலே வேர்வை சிந்துற விவசாயி, சோலைக்குயில் பாடுறனே உனக்காக ஒரு சேதி. ஒருங்கிணைந்த பாதுகாப்பு உயர்வு தரும் கட்டுக்கோப்பு, தெரிஞ்சுக்கிட்டு பயிர் செஞ்சா பெருகிடுமே மகசூலு. ஒருங்கிணைந்த பாதுகாப்பு உயர்வு தரும் கட்டுக்கோப்பு, தெரிஞ்சுக்கிட்டு பயிர் செஞ்சா பெருகிடுமே மகசூலு. காலமெல்லாம் கழனியிலே வேர்வை சிந்துற விவசாயி, சோலைக்குயில் பாடுறனே உனக்காக ஒரு சேதி. காலமெல்லாம் கழனியிலே வேர்வை சிந்துற விவசாயி, சோலைக்குயில் பாடுறனே உனக்காக ஒரு சேதி. பக்குவமா வயல பார்த்து உழ வேணும், பக்குவமா வயல பார்த்து உழ வேணும். கூட்டு புழுவ கச்சிதமா பொறுக்கி எடுத்து களைய வேணும். பக்குவமா வயல பார்த்து உழ வேணும், கூட்டு புழுவ கச்சிதமா பொறுக்கி எடுத்து களைய வேணும். பூச்சி எதிர்க்கும் ரகங்களையே விதைக்க வேணும், பூச்சி எதிர்க்கும் ரகங்களையே விதைக்க வேணும். பயிர் சுழற்சி முறைய கடைப்பிடிக்க வேணும், பூச்சி எதிர்க்கும் ரகங்களையே விதைக்க வேணும். பயிர் சுழற்சி முறைய கடைப்பிடிக்க வேணும். காலமெல்லாம் கழனியிலே பார்வ சிந்துர விவசாயி, சோலைக்குயில் பாடுறனே உனக்காக ஒரு சேதி. காலமெல்லாம் கழனியிலே வேர்வை சிந்துர விவசாயி, சோலைக்குயில் பாடுறனே உனக்காக ஒரு சேதி.
இனி தொடர்வது வேளாண் செய்திகள்.
வாழை மதிப்பு கூட்டுதல். வாழைப்பழம் ஆண்டு முழுவதும் கிடைக்கிறது. இருந்தாலும் சில குறிப்பிட்ட பருவங்களில் அதிக அளவில் வாழை உற்பத்தியாகின்றன. வாழைப்பழங்களை நீண்ட நாட்களுக்கு அப்படியே பாதுகாத்து வைக்கவும் இயலாது. எனவே வாழைப்பழங்களை மதிப்பு மிகுந்த மாற்றுப் பொருளாக மாற்றுவதன் மூலம் பழங்கள் வீணாவதை தடுக்கலாம். வாழையில் அதிக ஈரப்பதம் இருப்பதால் அது விரைவில் அழுகும் தன்மை கொண்டது. எனினும் தகுந்த தொழில்நுட்பங்களை பயன்படுத்தி வாழையிலிருந்து நீண்ட நாட்கள் கெடாமல் இருக்கும் பொருட்கள் தயாரிக்க முடியும். வாழையை பதப்படுத்தி விற்பனை செய்தால் விவசாயி வாழையை நல்ல விலைக்கு விற்று அதிக லாபம் பெற முடியும். விற்க முடியாமல் மிகுதியாக உள்ள பழங்களை கொண்டு தயார் செய்யப்படும் பதப்படுத்தப்பட்ட வாழைப் பொருட்கள் 3 முதல் 6 மாத காலம் வரை கெடாமல் இருக்கும் தன்மை பெறுகின்றன.
வாழையிலிருந்து உணவு, மருந்து, எரிபொருள், தீவனம் மற்றும் பல வகை தொழிற்சாலை பொருட்கள் தயாரிக்கப்படுகின்றன. வாழையில் மதிப்பு கூட்டிய உணவுப் பொருட்கள் தயாரிப்பு பற்றி அறிந்து கொள்ளலாம். உலர் வாழைப்பழம் தயார் செய்யும் முறை. முற்றி லேசாக மஞ்சள் நிறம் கொண்ட பழங்களை தோல் உரித்து அவற்றை பொட்டாசியம் மெட்டாபைசல்பேட் கரைசலில் அரை மணி நேரம் ஊற வைக்க வேண்டும். பின்பு பழத்தை எடுத்து உலர வைக்கும் இயந்திரத்தில் தட்டுகளில் பரப்பி உலர வைக்க வேண்டும். மேலை நாடுகளில் இவ்வாறு உலர வைக்கப்பட்ட பழங்களுக்கு நல்ல வரவேற்பு உள்ளது. இதனை ஆங்கிலத்தில் பனானா ஃபிக் என்று அழைக்கின்றனர். சர்க்கரை கரைசலில் பழங்களை பதப்படுத்தும் முறை பற்றி தெரிந்து கொள்ளலாம். உலர வைக்கப்பட்ட பழங்களுக்கு செய்தது போலவே பழங்களை தோல் உரித்து பொட்டாசியம் மெட்டாபை சல்பேட் கரைசலில் அரை மணி நேரம் ஊற வைக்க வேண்டும். 1 கிலோ பழத்திற்கு 3/4 கிலோ அளவு சர்க்கரையை 3 பங்குகளாக பிரித்து ஒரு பங்கு சர்க்கரையை பழம் மூழ்கும் அளவிற்கு நீர் விட்டு கொதிக்க விட வேண்டும். அதில் பழங்களை இட்டு லேசாக சூடானவுடன் இறக்கிவிட வேண்டும். பழத்துண்டுகளை வெளியே எடுத்து இரண்டாம் நாள் மற்றொரு பங்கு கரைசலாக்கி அதில் போட்டு மூடி வைக்க வேண்டும். அதற்கு அடுத்த நாளும் இரண்டாம் நாள் செய்தது போலவே செய்ய வேண்டும். முதல் நாள் சர்க்கரையின் அளவு 40 டிகிரி பிரிக்ஸ் இருக்க வேண்டும். கடைசி நாள் 70 டிகிரி பிரிக்ஸ் இருக்க வேண்டும். 2 அல்லது 3 பழங்களை அப்படியே சர்க்கரை பாகில் ஊறவிட வேண்டும். பின் பழத்துண்டுகளை வெளியே எடுத்து உலர வைக்கும் இயந்திரத்தின் தட்டுகளில் உலர வைக்க வேண்டும். பழங்களை வட்டமாக வெட்டியோ முழு பழமாகவோ தயாரிக்கலாம். இதனை ஆஸ்மெட்டிக் டீஹைட்ரேட்டட் பனானா என்று ஆங்கிலத்தில் அழைக்கின்றனர். இம்முறையில் பழங்களை பதப்படுத்துவதற்கு கற்பூரவள்ளி வாழையே ஏற்றதாகும். வாழைப்பழ கெச்சப் செய்வது எப்படி? வாழைப்பழத்தை தோல் நீக்கி கூழாக்கி அந்த கூழுடன் பப்பாளி பழக்கூழ் 30% கலந்து கொள்ள வேண்டும். அதனுடன் துண்டுகளாக நறுக்கிய வெங்காயம் 10 கிராம், பட்டை 3 கிராம், 4 பல் பூண்டு, 5 கிராம் மிளகாய் தூள், 5 கிராம் சீரகம் ஆகியவற்றை லேசாக அரைத்து மென்மையான துணியில் சிறு மூட்டை போல கட்டி பழச்சாறில் இறக்கிவிட வேண்டும். பழக்கூழ் 1/3 பங்காக வற்றும் வரை வேக வைத்து துணி மூட்டையை அகற்றிவிட வேண்டும். பிறகு உப்பு, மீதமுள்ள சர்க்கரை, வினிகர், சோடியம் பென்சோயேட் ஆகியவற்றை சிறிதளவு சேர்த்து கலக்க வேண்டும். இதனை சுத்தமான கண்ணாடி குப்பிகளில் நிரப்பி பாதுகாக்கவும். வாழைப்பழ ஜாம் செய்யும் முறையை தெரிந்து கொள்ளலாம். வாழைப்பழக்கூழுடன் 15% மாம்பழக்கூழ், 30% ஆரஞ்சு பழச்சாறு சேர்க்க வேண்டும். 1 கிலோ பழத்திற்கு 600 கிராம் அளவில் சர்க்கரையை கலந்து கொதிக்க விட வேண்டும். அதனுடன் 20 கிராம் சிட்ரிக் அமிலம் கலந்து கொதிக்க விட வேண்டும். அடிப்பிடிக்காமல் இருக்க கிளறிக்கொண்டே இருக்க வேண்டும். ஜாம் பதம் வந்ததும் அடுப்பிலிருந்து இறக்கிவிட வேண்டும். வாழைப்பழ ஜெல்லி எவ்வாறு செய்வது? வாழைப்பழத்தை கழுவி தோலுடன் சிறு சிறு துண்டுகளாக நறுக்கி அதனுடன் 1 கிலோ பழத்திற்கு 200 கிராம் அளவில் நறுக்கிய ஆப்பிள் பழத்துண்டுகளையும் சேர்த்து பழம் மூழ்கும் வரை தண்ணீர் விட்டு மிதமான சூட்டில் 20 நிமிடம் வேகவிட வேண்டும். பிறகு மஸ்லின் அல்லது மல் துணியில் கட்டி தொங்கவிட்டு 1 லிட்டர் நீருக்கு 450 கிராம் என்ற அளவில் சர்க்கரை, 1% சிட்ரிக் அமிலம் சேர்த்து வேக வைக்க வேண்டும். ஜாம் பதம் வந்தவுடன் இறக்கி ஸ்டெர்லைஸ் செய்து கண்ணாடி குப்பிகளில் நிரப்பி ஆறியவுடன் மூடி வைக்க வேண்டும். பூவன் மற்றும் ரஸ்தாளி பழங்கள் ஜெல்லி தயாரிக்க ஏற்றவைகளாகும். வாழைப்பழத்திலிருந்து பொடி எவ்வாறு தயார் செய்வது? முற்றிய லேசாக மஞ்சள் மற்றும் பச்சை நிறம் கலந்த பழங்களை தேர்வு செய்து சிறு சிறு துண்டுகளாக நறுக்கி பொட்டாசியம் மெட்டாபைசல்பேட் கரைசலை பழத்துண்டுகளில் விட்டு சிறிது நேரம் ஊறிய பின் அவற்றை உலர வைத்து இயந்திரத்தின் தட்டுகளில் உலர வைக்க வேண்டும். நன்றாக காய்ந்த பின்பு பொடி செய்து காற்று புகா வண்ணம் கலன்களில் அடைத்து வைக்கவும். இவற்றை கொண்டு கேக், பிஸ்கட் தயாரிக்கலாம். வாழைப்பழ இணை உணவு எவ்வாறு தயார் செய்வது என்பதை பார்க்கலாம். வாழைப்பழ பொடியுடன் 30% பால் பொடி, 10% ராகி மாவு, 30% சர்க்கரை தூள் கலந்து குழந்தை உணவு தயார் செய்து சேமித்து வைக்கவும். சர்க்கரை தூளை சேர்க்காமல் தேவையான பொழுது உரிய அளவு சேர்த்தும் பயன்படுத்தலாம். இதனை நீர் அல்லது பாலுடன் கலந்து சூடான பானமாகவோ கூழ் போல் தயாரித்தோ பயன்படுத்தலாம். வாழைப்பழத்தில் சேமியா மற்றும் இடியாப்பம் செய்யும் முறைகளை தெரிந்து கொள்ளலாம். மைதாவை சலித்து சுத்தம் செய்து ஆவியில் சிறிது நேரம் வேகவிட வேண்டும். அதனுடன் சூடான நீர், வாழைப்பழத்தை சேர்த்து கெட்டியாக பிசைந்து அதை சேமியா பிழியும் குழலில் இட்டு பிழிந்து பின் உலர வைக்கும் இயந்திரத்தில் 40 டிகிரி வெப்பநிலையில் உலர்த்தி சேமித்து வைக்கலாம். இவ்வாறு தயார் செய்த சேமியாவை தேவையான அளவு எடுத்துக்கொள்ள வேண்டும். 2 நிமிடம் சுடுநீரில் இட்டு காரமாகவும் இனிப்பு கலந்தும் பதார்த்தங்கள் செய்வதற்கு பயன்படுத்தலாம். இனி வாழைப்பழ பானம் செய்வதை பற்றி தெரிந்து கொள்ளலாம். வாழைப்பழத்தை கூழாக்கி அதனுடன் பெக்டினேஸ் என்ற நொதிப்பானை 1 கிலோ பழக்கூழுக்கு 1 கிராம் என்ற விகிதத்தில் கலந்து அதனை 4 அல்லது 5 மணி நேரம் ஊற வைக்க வேண்டும். பின்பு அவற்றை பிழிந்து சாறினை வடிகட்டி எடுத்துக்கொள்ள வேண்டும். அதிலிருந்து கிடைக்கும் தெளிந்த பழச்சாறு 1 கிலோவுடன் 2 பங்கு சர்க்கரை, 1 லிட்டர் தண்ணீர், 10 கிராம் சிட்ரிக் அமிலம் என்ற அளவில் கலந்து கொள்ள வேண்டும். மூன்றையும் நன்றாக கலந்து சூடுபடுத்த வேண்டும். சர்க்கரை கரைந்தவுடன் வடிகட்டி ஆறவிட வேண்டும். ஆறியவுடன் தெளிந்த பழச்சாற்றில் 7 மில்லி கிராம் பொட்டாசியம் மெட்டாபைசல்பேட் கலந்து கண்ணாடி குப்பிகளில் அடைத்து தேவைப்படும் பொழுது 1 பங்கு பழச்சாற்றுடன் 3 பங்கு நீர் கலந்து பயன்படுத்தலாம். மொந்தன் வாழைக்காய் பொடி மற்றும் அப்பளம் செய்வதை பற்றி தெரிந்து கொள்ளலாம். நன்றாக முற்றிய மொந்தன் வாழைக்காயை தோல் நீக்கி சிறு சிறு துண்டுகளாக நறுக்க வேண்டும். அவற்றை 1 லிட்டர் தண்ணீருக்கு 2 கிராம் பொட்டாசியம் மெட்டாபைசல்பேட் கலந்து சிறிது நேரம் ஊறவிட வேண்டும். பின்பு அக்கரைசலில் இருந்து எடுத்து உலர வைக்கும் இயந்திரத்தின் தட்டுகளில் இட்டு உலர வைக்க வேண்டும். நன்றாக உலர்ந்த பின்பு பொடி செய்து சேமிக்கலாம். இதிலிருந்து சுவையான அப்பளம் தயார் செய்யலாம். மொந்தன் வாழைப்பொடி சேர்த்து சேமியா, இடியாப்பம் போன்றவைகளும் தயார் செய்யலாம்.
இதுவரை வேளாண் செய்திகள் கேட்டீர்கள்.
நிலம் உழுது நீர் பாய்ச்சும் சின்ன தம்பி, இந்த சோலை குயில் சொல்லுறத கேளு தம்பி. நிலம் உழுது நீர் பாய்ச்சும் சின்ன தம்பி, இந்த சோலை குயில் சொல்லுறத கேளு தம்பி. கலங்கலமா மகசூல் எடுக்க சின்ன தம்பி, கலங்கலமா மகசூல் எடுக்க சின்ன தம்பி, வயலுக்கு கோளம் கோளமா தண்ணி வேண்டாம் கேளு தம்பி. கலங்கலமா மகசூல் எடுக்க சின்ன தம்பி, வயலுக்கு கோளம் கோளமா தண்ணி வேண்டாம் கேளு தம்பி, கேளு தம்பி. நிலம் உழுது நீர் பாய்ச்சும் சின்ன தம்பி, இந்த சோலை குயில் சொல்லுறத கேளு தம்பி. இருக்கும் அளவு நீரை கொண்டு சின்ன தம்பி பெருக்க வேணும் மகசூலை கேளு தம்பி. இருக்கும் அளவு நீரை கொண்டு சின்ன தம்பி நாம பெருக்க வேணும் மகசூலை கேளு தம்பி. உருப்படியா விஞ்ஞான முறை கைப்பிடி, உருப்படியா விஞ்ஞான முறை கைப்பிடி. கருத்தான பெரியவங்க சொல்படி சொல்படி நிலம் உழுது நீ பாய்ச்சும் சின்ன தம்பி, இந்த சோலை குயில் சொல்லுறத கேளு தம்பி. நிரம்பி வழியும் அளவு தண்ணியும் ஆகாது, நிரம்பி வழியும் அளவு தண்ணியும் ஆகாது. இட்ட உரங்கள் எல்லாம் இடம் பெயர்ந்திடும் சேராது, இட்ட உரங்கள் எல்லாம் இடம் பெயர்ந்திடும் சேராது. பரவலாக நோய் பரவிடக்கூடாது, பரவலாக நோய் பரவிடக்கூடாது. நல்ல விரகமில்லா சொட்டு நீர் பாசனம் நீ பாரு, நல்லா விரகமில்லா சொட்டு நீர் பாசனம் நீ பாரு, நீ பாரு. நிலம் உழுது நீர் பாய்ச்சும் சின்ன தம்பி, இந்த சோலை குயில் சொல்லுறத கேளு தம்பி. வயல்வெளி பாசன முறையால் பயனில்லை, வயல்வெளி பாசன முறையால் பயனில்லை. நல்லா செயல்படணும் சுழற்சி முறையில் மிக இல்லை. பயிர் வளர தண்ணீர் பாய்ச்சி காலத்திலே, பயிர் வளர தண்ணீர் பாய்ச்சி காலத்திலே, ஒன்ன உயிர்கள் எல்லாம் நம்பி இருக்கு ஞாலத்திலே, ஞாலத்திலே. நிலம் உழுது நீர் பாய்ச்சும் சின்ன தம்பி, இந்த சோலை குயில் சொல்லுறத கேளு தம்பி.
உண்ணும் பொருள் அத்தனையும் விளைத்திடுவோம், நித்தம் உழைப்பால் நில மகளை வணங்கிடுவோம்.
அமைப்பில் உதவி வி. உஷா.
உண்ணும் பொருள் அத்தனையும் விளைத்திடுவோம், நித்தம் உழைப்பால் நில மகளை வணங்கிடுவோம்.
அமைப்பு எஸ். முருகேசன்.
பொட்டலையும் பூம்பொழிலாய் திருத்திடுவோம், அதற்கு புத்தம் புது முறைகளையும் புகுத்திடுவோம். பொட்டலையும் பூம்பொழிலாய் திருத்திடுவோம், அதற்கு புத்தம் புது முறைகளையும் புகுத்திடுவோம்.
இத்துடன் இன்றைய உழவர் உலகம் நிகழ்ச்சி நிறைவு பெறுகிறது.
பட்டி தொட்டி சொர்க்கமாக பாடுபட்டே நம் பாரத சமுதாயத்தை உயர்த்திடுவோம். பட்டி தொட்டி சொர்க்கமாக பாடுபட்டே நம் பாரத சமுதாயத்தை உயர்த்திடுவோம்.